அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசு விளம்பரத்தில் ஆபாச நடிகை, பள்ளி கல்வித்துறையில் அடுத்தடுத்து நடக்கும் ஆபாச நடிகைகளின் அட்டகாசங்கள். ஆபாச நடிகைகளின் அட்டகாசங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தாமல், தட்டி கேட்காமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா mkstalin மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh_poyyamozhi. சோ இதை பற்றியெல்லாம் தான் இன்றைய காணொளியில் ரொம்ப விரிவா பார்க்க போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
கூத்தாடி கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போனா அவன் அதை டேஷ் கிட்ட கொடுத்துட்டு போவான்னு பெருந்தலைவர் நம்ம ஐயா காமராஜர் சொல்லிட்டு போனதா ஒரு சொலவடை இருக்கு. அது எந்த அளவுக்கு சரியா போச்சு பாத்தீங்களா? நாம இந்த திராவிட கூத்தாடிகளை நம்பி ஓட்டு போட்டு அவங்க கிட்ட இந்த நாட்டை ஒப்படைச்சோம். அவங்க என்னடான்னா அரசு விளம்பரத்துல ஒரு ஆபாச நடிகைய கூட்டிக்கிட்டு வந்து நடிக்க வைக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இப்ப இவங்க சீரழிஞ்சது பத்தாது அப்படின்னு நம்முடைய மாணவ மாணவிகளையும் இளைஞர்களையும் சீரழிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்ப்பப்பை புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்துவதற்காக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு விளம்பர படம் எடுக்கப்பட்டுச்சு. அந்த விளம்பர படத்துல ஒரு ஆபாச நடிகையை கூட்டிக்கிட்டு வந்து நடிக்க வச்சிருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் என்னன்னு சொல்றது? எந்த கெட்ட வார்த்தையை போட்டு திட்டுறது? இப்ப கர்ப்பப்பை புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சதெல்லாம் சரிதான். அதற்காக ஒரு விளம்பர படத்தை எடுத்து வெளியிடணும் அப்படின்னு திட்டமிட்டதும் வரவேற்க கூடியதுதான். ஆனா அதை யார வச்சு செய்யணும் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்குல்ல. இப்ப மாணவர்களோட கல்வி நலன் சார்ந்து இயங்கக்கூடிய எத்தனையோ ஆளுமைகள் இருக்கிறாங்க, எத்தனையோ கல்வியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு இந்த விளம்பர படத்தை எடுத்திருக்கலாம். சரி, அவங்களும் இல்லையா, இதே கர்ப்பப்பை புற்றுநோய் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக எத்தனையோ சமூக ஆர்வலர்களும் மருத்துவர்களும் தொடர்ந்து இந்த சமூகத்துல இயங்கிட்டே இருக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் கிட்ட போய் இது தொடர்பாக பரப்புரை செய்யறாங்க. மிக எளிமையான காணொளிகளை தயார் செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்களையும் மருத்துவர்களையும் வச்சு இந்த விளம்பர படத்தை எடுத்து வெளியிட்டு இருக்கலாமே. அதை விட்டுட்டு போயும் போயும் இன்ஸ்டாகிராம்லையும் பல ரகசியமான ஆபாச வலைதளங்கள்லையும் தன்னுடைய உடலை காட்டி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஆபாச நடிகையை கூட்டிக்கிட்டு வந்து நடிக்க வச்சிருக்க இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, இவங்களை என்னன்னு சொல்றது?
மாணவ மாணவிகளுக்கு இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணமா மாறிடாதா? இன்றைக்கு இருக்கின்ற இளம் தலைமுறையும் மாணவ மாணவிகளும் இந்த சமூக வலைதளங்களாலையும் அலைபேசியினாலையும் ஏற்கனவே கெட்டு சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் பத்தாது அப்படின்னு அரசாங்கமே ஆபாச நடிகைகளை வைத்து இப்படிப்பட்ட விளம்பர படங்களை எடுத்து வெளியிடலாமா? இப்ப அந்த நடிகையை பார்க்கிற மாணவ மாணவிகள் என்ன நினைப்பாங்க? இன்றைக்கு இருக்கின்ற இளம் தலைமுறைக்கு நாம எதையுமே சொல்லித்தர தேவையே இல்லை. அவங்களே அவங்க கையில இருக்கிற அலைபேசி மூலமாக எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறாங்க. நம்மளை விட ஒரு படி முன்னாலேயே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ஆபாச நடிகையை வச்சு அரசாங்கமே விளம்பர படம் எடுத்து வெளியிடுது. நாளைக்கு இதை பார்க்கிற மாணவ மாணவிகள் யார் இந்த நடிகை அப்படின்னு அவங்களோட ப்ரொஃபைல சமூக வலைதளத்துல தேடி பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஓ, இப்படியெல்லாம் ஆபாசமா உடம்ப காட்டி நடிச்சா அரசாங்கமே கூப்பிட்டு விளம்பர படத்துல நடிக்க வைக்குமோ, இது நல்ல தொழிலா இருக்கே, நல்ல வருமானம் வரும் போலயே அப்படின்னு ஒரு தவறான முன்னுதாரணத்தை எடுத்துக்கிட்டு அவங்களும் இப்படியெல்லாம் செய்ய முயற்சி செய்வாங்களா மாட்டாங்களா? இப்படியெல்லாம் எங்களுடைய பள்ளி மாணவ மாணவிகளை, தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறையை சீரழிக்கிறதுக்காகத்தான் இந்த திமுக அரசுக்கு மக்கள் எல்லோரும் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சாங்களா? பள்ளி கல்வித்துறையில் இப்படியெல்லாம் ஆபாச நடிகைகளை வச்சு விளம்பர படம் எடுக்கிறதும் அவங்கள சிறப்பு அழைப்பாளரா கூட்டிக்கிட்டு வந்து பேச வைக்கிறதும் இது முதல் முறை கிடையாது. கடந்த 5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் பள்ளி கல்வித்துறையில ஆபாச நடிகைகளோட அட்டகாசங்கள் அளவுக்கு அதிகமா போயிட்டே இருக்கு. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தனியார் பள்ளியில தமிழ்வாணி அப்படிங்கிற ஒரு சின்ன திரை நடிகைய சிறப்பு அழைப்பாளரா கூட்டிக்கிட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வச்சாங்க. அவங்க ஆபீஸ் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல நடிக்கிறவங்க. ஆனா அவங்க வெறும் சின்ன திரை நடிகை மட்டும் கிடையாது, அவங்க ஒரு ஆபாச நடிகையும் கூட. சில ரகசியமான ஆபாச வலைதளங்கள்ல பணத்தை வாங்கிட்டு தன்னுடைய உடலை காட்டி பிழைப்பு நடத்தக்கூடிய ஒருத்தர் தான் அந்த தமிழ்வாணி. அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வச்சது அந்த தனியார் பள்ளி நிர்வாகம். அந்த அம்மா அந்த சின்ன குழந்தைங்க முன்னாடி பேசும்போது சொல்றாங்க, மாணவர்கள் படிப்பை தாண்டி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியையும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அது என்னது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி? ஸ்போர்ட்ஸா? இவங்க என்ன ஸ்போர்ட்ஸ் பர்சனா? இப்பதானே சொன்னேன், சில ரகசியமான ஆபாச வலைதளங்கள்ல காசை வாங்கிட்டு தன்னுடைய உடலை காட்டி பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு ஆபாச நடிகை.
இவங்க சொல்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது இதானா? இப்படிப்பட்டவங்களை தான் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு மாணவர்கள் முன்னாடி பேச வைக்கணுமா? இந்த அநியாயத்தை மிஸ்டர் கே கே அப்படிங்கிற யூடியூப் சேனல் தட்டி கேட்டுச்சு. உடனே இந்த அம்மா அந்த சேனலுக்கு ரிப்போர்ட் அடிச்சு அந்த சேனலையே முடக்கிட்டாங்க. அதனாலேயே அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட என்னால உங்ககிட்ட படத்தை காட்டவே முடியாது. உடனே இதுக்கும் ரிப்போர்ட் அடிச்சு என் சேனலை முடக்கினாலும் முடக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உத்தமி தான் அந்த அம்மா. சரி, அதெல்லாம் போகட்டும். இப்படி ஆபாச வலைதளங்களில் நடிக்கக்கூடிய ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வச்சாங்க தெரியுமா? அந்த தனியார் பள்ளி நிர்வாகத்தின் மீது பள்ளி கல்வித்துறை சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பள்ளி இயங்கிட்டு தான் இருக்கு. அந்த அம்மாவை சிறப்பு அழைப்பாளராக கூட்டிக்கிட்டு வந்த அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியரும் இன்னமும் அந்த பள்ளியில பத்திரமா தான் இருக்காரு. அப்ப இதையெல்லாம் கண்டுக்காம, தட்டி கேட்காம, தடுத்து நிறுத்தாம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh_poyyamozhi என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு? இவங்களையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? அவர் என்ன செய்வாரு? அவரு அவரோட லெவலுக்கு திரைத்துறை நடிகர்களை கூட்டிக்கிட்டு வந்து பல நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பள்ளி கல்வித்துறை சார்பாக எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அதுல நடிகர் நடிகைகள் இல்லாம இந்த திமுக அரசால அந்த நிகழ்ச்சியை நடத்தவே முடியாது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு சிறப்பு அழைப்பாளரா யாரை கூப்பிடணும்? கல்வியால் உயர்ந்து சிறந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், அரசு அதிகாரிகள், இவங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து பேச வச்சு மாணவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனை ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு திரைத்துறை நடிகர்கள், திரைப்பட இயக்குநர்கள் இவங்களை கூட்டிக்கிட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வைக்கிறது. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கிற நிகழ்ச்சி, அதுலயும் விஜய் சேதுபதி மற்றும் பல நடிகர்கள் இவங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து பேச வைக்கிறது. அப்ப முதலமைச்சர் அவருடைய லெவலுக்கு பெரிய திரையில இருந்து நடிகர், நடிகைகள், இயக்குநர்களை கூட்டிக்கிட்டு வந்து மாணவர்கள் முன்னாடி பேச வச்சா, பள்ளி கல்வித்துறை அவங்களோட லெவலுக்கு சின்ன திரையில இருந்தோம் ஆபாச படத்துல நடிக்கிற நடிகைகளை கூட்டிக்கிட்டு வந்தோம் மாணவர்கள் முன்னாடி பேச வைக்கிறதும் அவங்கள வச்சு விளம்பர படத்தை எடுத்து வெளியிடுறதுமா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு ஆட்சியா இது? சொல்லுங்க. உங்க எல்லாருக்கும் நினைவிருக்கும், மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு சாமியார் சென்னையில் இருக்கின்ற அரசு பள்ளியில கடந்த ஆண்டு மாணவர்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு மாணவர்கள் கிட்ட பல மூட நம்பிக்கை கருத்துக்களை விதைச்சாரு.
இந்த ஜென்மத்துல நீங்க ஒரு மாற்றுத்திறனாளியா பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் தான், உங்களோட கர்ம பலன்கள் தான் இந்த ஜென்மத்துல நீங்க எப்படி பிறக்கணும் அப்படிங்கறத தீர்மானிக்குதுன்னு மாணவர்கள் முன்னாடி மூட நம்பிக்கை கருத்துக்களை பேசினது மட்டும் இல்லாம அதே பள்ளியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரோட மனம் புண்படும்படியும் பேசினாரு. இதை சமூக வலைதளத்துல எல்லாரும் தட்டி கேட்ட உடனே வேற வழியே இல்லாம அந்த மகாவிஷ்ணுவை கைது செஞ்சது இந்த திமுக அரசு. இல்லைன்னா அவர் மேலையும் எந்த நடவடிக்கையும் எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இந்த மகாவிஷ்ணு திமுகவோட பல முக்கிய அமைச்சர்களோட நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவர். சமூக வலைதளத்துல நாம தட்டி கேட்டதுனால மட்டும்தான் அன்னைக்கு அந்த மகாவிஷ்ணு மேல நடவடிக்கை எடுத்தாங்க. இன்னைக்கும் நாம இந்த ஆபாச நடிகைகளை கூட்டிக்கிட்டு வந்து விளம்பர படம் எடுத்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இல்லைன்னா இது தொடர்கதையா நடந்துகிட்டே இருக்கும். இந்த திமுக கட்சி இருக்கு தெரியுமா? அதனுடைய ஆரம்பமே தொடக்கமே அலங்கோலமானதுதான். எம்ஜிஆர் என்ற நடிகரை கூட்டிக்கிட்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலை சீரழிச்சதே இந்த திமுக தான். இன்னைக்கு ஆபாச நடிகைகளை கூட்டிக்கிட்டு வந்து நம்முடைய மாணவ மாணவிகளை சீரழிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இவங்களை விட்டு வைக்கலாமா சொல்லுங்க? எம்ஜிஆரை கூட்டிக்கிட்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலை சீரழிச்சதோட பலன் இன்னைக்கு விஜய் அப்படிங்கிற இன்னொரு நடிகரும் எந்த ஒரு அரசியல் செயல்பாடும் இல்லாம தன்னுடைய திரை புகழை மட்டுமே மூலதனமா வச்சு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய தொண்டர்கள் எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறாங்க தெரியுமா? நேற்றைக்கு வில்லிவாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக திருநங்கை ரோஷினி அவர்களை வேட்பாளராக அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்புக்கு கீழே ஒரு டிவிகே தற்குறி அனில் என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்கு? ஒரு குறிப்பிட்ட எண்ண சுட்டிக்காட்டி இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆகணுமா அப்படின்னு நக்கல் அடிக்குது. இந்த புத்தி அந்த தற்குறி அனிலுக்கு எங்க இருந்து வந்திருக்கோம்? எங்க இருந்து வந்திருக்கோம்? அவனோட தற்குறி தலைவன் இருக்கிறாரு தெரியுமா, விஜய். அவர் நடிச்ச படத்துல இருந்து தான் வந்துச்சு. திருப்பாச்சி படத்துல ஒரு பாட்டு வரும், அப்ப செஞ்ச தப்புல ஆத்தா பெத்த வெத்தலை அப்படின்னு. அந்த பாட்டுல விஜயே பாடுற மாதிரி ஒரு வரி வரும். அந்த பாடல்ல திருநங்கைகளை மிக மோசமான முறையில நடனமாட வச்சு 10 10 10 10க்குள்ள ஒன்ன வெட்டு, 8 8 8 8 கூட ஒன்ன கூட்டு அப்படின்னு ஒரு வரிய விஜயே நக்கல் அடிச்சு பாடி இருப்பாரு. அதை பார்த்து வளர்ந்து வர அவருடைய தொண்டர்களும் இப்படித்தான் திருநங்கை வேட்பாளர்களை கொச்சப்படுத்தி பேசுறாங்க. அப்ப இந்த திரைத்துறை என்பது நம்முடைய அரசியலையும் நம்முடைய அடுத்த தலைமுறையையும் எந்த அளவிற்கு சீரழிச்சு வச்சிருக்கு பாருங்க. இதையெல்லாம் இப்பவே தடுத்து நிறுத்தலன்னு வைங்க, இன்னும் மோசமா தான் போகும். அது இந்த தமிழ் இனத்திற்கே ஆபத்தா வந்து முடியும். புரியுதா? சிந்திச்சு ஓட்டு போடுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.